சூரியனார் கோயிலில் சூரியனையும் திருநாகேஸ்வரத்துல ராகவியன் திருநல்லாறுல சனியையன் ஆடுற குருவையும் கீழ்பெரும்பள்ளத்துல கேதுவியா திருவையாறில் சந்திரனையும் திருவெங்காட்டில் புதனையும் கஞ்சனூர்ல சுக்கரனையும் வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாயும் என்ன கோவில் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி பிடிச்சா இத்தனை கோயிலையும் சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகமெல்லாம் போயிரு சொல்லுவாங்க ஆனா எனக்கு பிடிச்சலோ எட்டே முக்கா அந்த மீதுமிருக்கு ஒன்னே ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தாயா புலம்பிக்கிட்டு இருக்கு நான் காட்டுறேன் நீ காட்டுறியா எங்க இருக்கிறது நான் இருக்கிற இடத்துக்கு வந்துடு ஐயா உன் கூட சுத்துறது பார்த்தாலாம் உன் இடத்துக்கு வேற வரணுமா போற போக்க பார்த்தா என்ன ஒரு வழி பண்ணாம போக மாட்டோம் போட்டுருக்கு என்னையை வே எப்படி போக முடியாவுடே இனிமே நீ வேற நான் வேறன்னு கிடையாது ஒன்னோட ஒன்னாயிட்டோம் மண்ணோட மண்ணாயிட்டோம் ஒன்னோட மண்ணா நீ தான் நான் ஆக என்னை சேக்காத ஐயய்யோ கூட்ட கூடி தாயிலே

சொல்றேன் <laughs> <laughs> <laughs>

வரவரவு உருவம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா பாத்தி என்ன சொன்ன உடக்கேன் பேரவர ஏன்டா அண்ணாவ மலையில பேரவரை மாத்தி சொல்றியா அல்லங்க இரு இரு இருண்டா நாங்கடா எங்க முதனாலயே கோணம் வாங்கினு சொன்னது கிடையாது நீ எப்படியா இவ்வளவு கரெக்டா சொன்னேன் ஏண்டா பேசிக்கிட்டே இருக்கும் போது என்னையாரா தூப்புடா நான் எப்பயா தூப்புனேன் அண்ணாமலை என்னையா இதெல்லாம் பாத்தியா இப்படித்தான் அம்மா அப்பா வச்ச பெரிய மாத்தி போடுவான்

ஆமா இப்பதானே அங்க இருந்த அதுக்குள்ள எப்படி அங்க வந்த அவன் கண்ணா பாண்டு நாம தம்பி பூண்டு என்னங்கடா பூண்டு மிளகு பச்சை மிளகா வெங்காயம் படுத்துறீங்களே நீ எதுக்காக இங்க வந்த சாப்பிட வந்தயா டிபன் சாப்பிட்டுட்டே 37 பி பஸ் பிடிச்சு கில்பாக் மெண்டல் ஹாஸ்பிடல்ல போய் நீ एडमिट ஆயிரற ஏயா இதே தான் வந்து சொன்னா அதே நீ சொல்றியே இத ஃபோன் பண்ணி சொன்னாரே கொட்ட வேண்டியதை கொட்டிக்கிற கட்ட வேண்டியத நான் கட்டிக்கிறேன் ஆ சேக்கு நான் என்ன ஐயோ ஆமா உன்ன மாதிரி மொத்த எத்தனை பேர் தெரியுறீங்க எங்க குடும்பத்துல மொத்த 6 பேர் ஒரே மாதிரி இருப்போம் ஒரே மாதிரி தான் பேசுவோம்

உங்களுக்கு என்ன வேணும் அது வந்து இங்க ஆவுடைய யாரா இருக்காங்களா அந்த முதவி தர தாங்க இருக்குது ஓ தேங்க் யூ பாப்பா பசுபதி பா உட்கார் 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 நீங்க தான அது நான் தான்ப்பா ஆவுடைய பண் மீடியம் மீடியம் ஆவுது சோடியம் ஆவுது அடிக்கடி எதுக்கு என்ன கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்க நான் ஒண்ணே தொந்தரவு பண்ணல பாருங்க எங்க அப்பா பத்தி பேசின டென்ஷன் படுத்தாதீங்க எங்க அப்பன் செத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது அதான் எனக்கும் தெரியுமா தெரியுமா எப்படி உங்க அப்பன் தாயா சொன்னாரு அண்ணாமலை இங்க பாருப்பா உன் பிள்ள வக்கீல் மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்குறதுக்கா நீ எங்கப்பா இருக்க எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவன் பக்கத்துலயே இருக்கா பசுபதி உங்க அப்பா உன் பக்கத்துலதான் திங்கிட்டு எங்கிட்டோ இருக்கா பசுமதி நான் சொல்றேன் நம்பப்பா உங்க அப்பா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டான் ஆனா நம்ம என்னென்ன பேசுறேங்கறப்போ அவனுக்கு கேட்கும் உம் பசுபதி நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சறப்பா உனக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத தங்கச்சி இருக்கிறதா கேள்விப்பட்டேன்